களங்க நீ துலகம் களிப்புற மெய்நெறி விளங்க என்னுள்ளே விளங்கும் மெய்ப்பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்கும் மெய்ப்பொருளே. நவநிலை மிசையே நடுவுரு நடுவே சிவமயம் ஆகி திகழ்ந்த மெய்ப்பொருளே. ஏகாதச நிலை ஆததி நடுவே ஏகாதன மிசை இருந்த மெய்ப்பொருளே. திரையோதச நிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரென் நிலை என இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்து மெய்ப்பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்து ஆங்காங்கே எல்லாமாகி இலங்கு மெய்ப்பொருளே. மனாதிகள் பொருந்த ஆவானடுவானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளே. தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளக்கும் ஒரு தனி பொருளே. அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினுள் நடிக்கும் பூரணப் பொருளே. இயல்பினுள் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருளே. அருவினுள் அருவாய் அருவரு அருவாய் உருவினுள் விளங்கும் ஒரு பரம்பொருளே. அலகிலா சித்தாய் அது நிலை அதுவாய் உலகெலாம் விளங்கும் ஒரு தனி பொருளே. பொருளினுள் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையின் விளங்கும் ஒரு தனி பொருளே. ஆடுரு சித்திகள் அறுபத்து நான்கெழு கோடியும் விளங்க குலவுமெய் பொருளே. கூட்டுரு சித்திகள் கோடி பல்கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும்பெரும் பொருளே. அறிவுரு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவர விளக்கும் பெரும் தனி பொருளே. வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும்பெரும் பொருளே. பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே. பரத்தினில் பரமே பரத்தின் மேற்பரமே பரத்தினுள் பரமே பரம்பரம் பரமே பரம்பெரும் பரமே பரம் தரும் பரமே பரம்பதம் பரமே பரம் சிதம் பரமே பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம் சிவ பரமே பரங்கொள் சிற்பரமே பரஞ்சை தற்பரமே தரங்கொள் பொற்பரமே தனி பெரும் பரமே வரம்பரா பரமே வனம்பரா பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே.
சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிர்குண பதமே தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்சுக பதமே தம்பரம் பதமே தனிசுகம் பதமே அம்பரம் பதமே அருட்பரம் பதமே தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதமே நவந்தரு பதமே நடந்தரு பதமே சிவந்தரு பதமே சிவ சிவ பதமே. பிரம்மமை கதியே பிரம்மமை பதியே பிரம்ம நிர்குணமே பிரம்ம சீர்குணமே பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசையுறும் பரமமே பரம பதந்தரும் சிவமே. அவனோடு அவளாய் அதுவாய் அளவாய் நவமாநிலை மிசை நன்னிய சிவமே. எம்பொருளாகி எமக்கருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே. ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனுமொரு திருநிலை மேவிய சிவமே சிவமே. மெய் வைத்து அழியா வெறுவெளி நடுவுரு தெய்வப்பதியாம் சிவமே சிவமே. புரை தவிர்த்து எனக்கே பொன்முடி சூட்டி சிரமுற நாட்டிய சிவமே சிவமே. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வமும் அளித்த சிவமே சிவமே. அருளமுது எனக்கே அளித்தருள் நெறிவாய் தெருளுற வளர்க்கும் சிவமே சிவமே. சத்தெலாமாகியும் தானொரு தானாம் சித்தெல்லாம் வல்லதோர் திருவருட் சிவமே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சிவமே. யாரே எண்ணினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. பொய்நெறி அனைத்தினும் புகுத்தாயனையருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே. உயிரெல்லாம் பொதுவின் உளம்பட நோக்குக செயிரெல்லாம் விடுகென செப்பிய சிவமே. பயிர்ப்புறு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்த மெய் சிவமே. உயிருள் யாம் எம்முள் உயிரிவை உணர்ந்தே உயிர்நலம் பரவுகென்றுரைத்த மெய் சிவமே. இயலருள் ஒளிவோர் ஏகதேசத்தினாம் உயிரொளி காண்கவென்றுரைத்த மெய் சிவமே. அருளலாதனுவும் அசைந்திடாததனால் அருளலம் பரவுகென்றறைந்த மெய் சிவமே. அருளுரின் எல்லாமாகும் ஈதுண்மை அருளுரு முயல்கவென்றருளிய சிவமே.
அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெல்லாம் இருள்நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அருள் பெரில் துரும்பும் உறைந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்தமெய் சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருஞ்சுகம் அருட்சுகம் பிறவென வகுத்த மெய் சிவமே. அருட்பேறு அதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருட்பேறு அறுக்கும் என்றியம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தென புகன்ற மெய் சிவமே. அருளறியார் தம்மை அறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்ற மெய் சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென புகன்ற மெய் சிவமே. அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு அருள் பெற முயலுகென்று அருளிய சிவமே. அருளே நம்மியல் அருளே நம் உரு அருளே நம் வடிவாமென்ற சிவமே. அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடுவாமென்ற சிவமே. அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நம் குணமாமென்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாமென்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பாமென்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள் வடிவு உற்றனை அருளரசு இயற்றுகின்றருளிய சிவமே. உள்ளகத்தமர்ந்தெனது உயிரில் கலந்தருள் வள்ளல் சிற்றம்பலம் வளர் சிவபதியே. நிகரிலா இன்ப நிலை நடு வைத்தெனை தகவொடு காக்கும் தனி சிவபதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனிலெனை சக்தி என்னாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற்கு அரும் பெரும் பொருளென் கைவர புரிந்த கதி சிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியால் நிறைந்த இன்பம் எனக்கருள் எழ் சிவபதியே. சித்தமும் வாக்கும் சொல்லா பெருநிலை ஒத்துர வேற்றிய ஒரு சிவபதியே.
கையறவு அனைத்தும் கடிந்து என்னை தேற்றி வைய மேல் வைத்த மாசிவபதியே. இன்புற சிறியேன் என்னுதோர் என்னுதோர் அன்பொடு என் கண்ணுறும் அருட்சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் விளங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குளத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரம் பகர் நிலை இவையென திறமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை பிறவியின் வளர்நிலை அனலின் திதிநிலை அனைத்தும் தெரித்த சத்குருவே. கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுறத் தெரித்து உட்குலவு சத்குருவே. பதிநிலை பசுநிலை பாசநிலை எல்லாம் மதியுறத் தெரித்து உள்வயங்கு சத்குருவே. பிரம ரகசியம் பேசி என் உளத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே. பரம ரகசியம் பகர்ந்து எனதுளத்தே வரமுற வளர்த்து வயங்கு சத்குருவே. சிவரகசியம் எல்லாம் தெரிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சத்தியல் அனைத்தும் சித்தியல் முழுவதும் அத்தகை தெரித்த அருட்சிவ குருவே. அறிபவை எல்லாம் அறிவித்து என்னுளே பிரிவர வழங்கும் பெரிய சத்குருவே. கேட்பவை எல்லாம் கேட்பித்து என்னுளே வேட்கையின் விளங்கும் விமல சத்குருவே. காண்பவை எல்லாம் காட்டுவித்து எனக்கே மாண்பதம் அளித்து வயங்கு சத்குருவே. செய்பவை எல்லாம் செய்வித்து எனக்கே உய்பவை அளித்தென்னுள் ஓங்கு சத்குருவே. உண்பவை எல்லாம் உண்ணுவித்து என்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் இந்த சத்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தையும் மெய்த்தகை அளித்த நூல் விளங்கு சத்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என்னை வைத்த சத்குருவே. சீருற அருளாம் தேசுர அழியா பேருற என்னை பெற்றனர் தாயே. பொருந்திய அருபெரும் போகமே உருகென பெருந்தயவாலெனை பெற்றனர் தாயே. ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற எனைத்தான் ஈன்ற முது அளித்த இனிய நற்றாயே. பசித்திடுதோறும் என் பாலனைந்தருளால் வசித்த முது அருள் புரி வாய்மை நற்றாயே. தளர்ந்ததோரடியேன் சார்பணைந்தென்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே.
அருளமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருளுற எனக்கருள் செல்வனற்றாயே. இயலமுதே முதல் எழுவகை அமுதமும் உயலுற எனக்கருள் உரிய நற்றாயே. நண்புறும் எண்வகை நவவகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள அமுத வகையெல்லாம் எனக்கே உற்றுணவு அளித்தருள் ஓங்கு நற்றாயே. கலக்கமும் அச்சமும் கடிந்து எனதுளத்தே அலக்கணம் தவித்தருள் அன்புடை தாயே. துய்ப்பினில் அனைத்தும் சுகம் பெற அளித்தெனக்கு எய்ப்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாயே. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே. சத்தினி பாதந்தனை அளித்து என்னை மேல் வைத்த முது அளித்த மரபுடை தாயே. சத்தினி பாதந்தனை அளித்து என்னை மேல் வைத்த முது அளித்த மரபுடை தாயே. சக்தி சத்தர்களெல்லாம் சார்ந்தெனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாயே. தன்னிகர் இல்லா தலைவனை காட்டியே என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே. வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கே அளித்தளித்து இன்பு செய் அன்புடை தாயே. என்னகத்தொடு புறத்து என்னை எஞ்சான்றும் கண்ணெனக் காக்கும் கருணை நற்றாயே. இன்னருள் அமுதளித்து இரவாத்திரல் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே. என்னுடல் என்னுயிர் என்னறிவு எல்லாம் தன்னை வென்றாக்கிய தயவுடை தாயே. தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட அறியாது அணைத்த தயவுடை தாயே. சினமுதல் அனைத்தையும் தீர்த்தனை நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்தாயே. தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. துன்பெல்லாம் தவிர்த்துள்ளே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே. எல்லா நன்மையும் எந்தனக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து என் தனி தந்தையே. நாயீர் கடையேன் நலம்பெற காட்டியே தாயீர் பெரிதும் தயவுடை தந்தையே. அறிவிலா பருவத்து அறிவெனக்கு அளித்தே பிரிவிலாதமர்ந்த பேரருள் தந்தையே. புன்னிகர் இல்லேன் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனி பெருந்தந்தையே. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருட்ஜோதி சகத்தினில் எனக்கே தந்தமை தந்தையே. இணையிலா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே. ஆதி ஈறு அறியா அருளரசு ஆட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தையே.
எட்டிரண்டு அறிவித்து என்னை தனி ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையே. தங்கோல் அளவது தந்து அருட்ஜோதி செங்கோல் செலுத்தென செப்பிய தந்தையே. தன் பொருள் அனைத்தையும் தன்னர சாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே. தன் வடிவு அனைத்தையும் தன்னர சாட்சியில் என் வடிவு ஆக்கிய என் தனி தந்தையே. தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்து ஆக்கிய என் தனி தந்தையே. தன் வசம் ஆகிய தத்துவம் அனைத்தையும் என் வசம் ஆக்கிய என்னுயிர் தந்தையே. தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. தன்னியல் என்னியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே. தன்னுரு என்னுரு தன்னுரை என்னுரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே. சதுர பேரருள் தனி பெரும் தலைவனென்று எதிரற்று ஓங்கிய என்னுடை தந்தையே. மனவாக்கரியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கருளிய என்னுயிர் தந்தையே. உணர்ந்துணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே. துரிய வாழ்வுடனே சுகபூரணமெனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனி தந்தையே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த பேரளித்து ஆண்ட பெருந்தகை தந்தையே. எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதாம் அவ்வகை நிலையெனக் கழித்தனர் தந்தையே. இனி பிறவா நெறி எனக் கழித்து அருளிய தனி பெரும் தலைமை தந்தையே தந்தையே. பற்றயர்ந்து அஞ்சிய பரிவு கண்டனைந்து என்னை சற்று மஞ்சேலென தாங்கிய துணையே. தளர்ந்தவர் தருணம் என் தளர்வெல்லாம் தவிர்த்து கிளர்ந்திட எனக்கு கிடைத்த மெய் துணையே. துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது எனவே மொழிந்த மெய் துணையே. எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டிருந்து அருள் புரி என்னுயிர் துணையே. இகத்தினும் பரத்தினும் எனக்கு இடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த மெய் துணையே.
அயர்வர எனக்கே அருட்துணையாகி என் உயிரினும் சிறந்த ஒருமை என் நட்பே. அன்பினில் கலந்து எனதறிவினில் பயின்றே இன்பினில் அலைந்த என் இன்னுயிர் நட்பே. நான் புரிவனையெல்லாம் தான் புரிந்து எனக்கே வான்பதம் அளிக்க வாய்த்த நன்னட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுரு நெய்யில் என் உள்ளுறும் நட்பே. செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமா கொண்ட என் நட்பே. குணங்குறி முதல்.